Thaiveedu August ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சிறுவர்களும் நிகழ்நிலையும் ஓர் உளவியல் பார்வை. எழுதி வாசிப்பவர் சரவணன் லக்ஷரன். நவீன இலத்திரனியல் சாதன உலகில் பல்வேறு சாதனைகளை செயற்கை நுண்ணறிவு நுட்ப முறையின் மூலமாகவும் அதனுடன் தொடர்புடைய கணனி பொறிமுறையின் வாயிலாகவும் இளைஞர்கள் சாதித்து வருகின்றனர். இருப்பினும் சிறுவர்கள் அதில் காணப்படும் சாதக பாதக விளைவுகளை அறிந்து அதனை அணுகத் தெரியாத போது வாழ்க்கையினை கேள்விக்குறியாக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். இந்தியாவின் தமிழ்நாட்டில் ஒரு தந்தை பிள்ளைக்கு வீடியோ கேம் விளையாடுவதற்கு தனது தொலைபேசியை தரவில்லை என்பதற்காக அந்த சிறுவன் தற்கொலை செய்து கொண்டான் என்பது அண்மை காலத்தில் படித்த ஒரு செய்தி. வெறுமனே பன்னெண்டு வயது நிரம்பிய சிறுவன் அவனது எண்ணங்கள், செயற்பாடுகள் என அனைத்து விருப்பங்களிலும் அந்த தொலைபேசியின் வாயிலாக விளையாடுவதிலேயே இருந்திருக்கின்றது என்பது இதில் புலனாகின்றது. சிறுவர்களின் பாதுகாப்பு நலன்களிலும் சுகாதாரம் சார்ந்த அனைத்து விடயங்களிலும் அரசு, குடும்பம், பெற்றோர்கள், பாடசாலை உள்ளிட்ட சமூகத்தினர் அதிக செல்வாக்கு செலுத்துகின்றனர். இந்த வரிசையில் நவீன யுகத்தில் இலத்திரனியல் நிகழ்நிலை சாதனங்களும் பிரதான அங்கம் வகிக்கின்றன. ஒரு பிள்ளையின் தேக ஆரோக்கியம் என்பது மனதளவில் மாத்திரமன்றி உடல், சமூக, ஆன்மீக சார்ந்தவற்றோடு தொடர்புபட்டுள்ளன. இவற்றின் செல்வாக்கு பிள்ளையை பகுத்தறிவுமிக்க சமூக பிரஜையாக கட்டியெழுப்பும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சமூக சூழலமைப்பு, நகரமயமாக்கம், இலத்திரனியல் ஊடக பயன்பாடு என விரிந்த உலகமயமாக்கம் ஒரு கிராமமாக சுருங்கி வருவது இளையோரின் மத்தியிலும் குறிப்பாக சிறுவர்கள் மத்தியிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. முதலாவது அவர்களின் எண்ணங்களிலும் பின் நடத்தை வாயிலான பழக்க வழக்கங்களிலும் செயற்பாடுகளிலும் அதனை செல்வாக்கு எங்கோ ஒரு மூலையிலிருந்து முடக்கி கொண்டுதான் இருக்கின்றது. அதனை விளங்கிக் கொள்ளாத பட்சத்தில் சாதாரணமான பிழைகள் கூட பெரிய அசம்பாவிதங்களை தோற்றுவிக்கக்கூடும். இதனை அடிப்படையிலிருந்து சரி செய்ய பல சமூக ஆர்வலர்களும் அமைப்புகளும் தொண்டு நிறுவனங்களும் அரசு, அரசு சார்பற்ற நிறுவனங்களும் பங்குதாரர்களாக பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். டிஜிட்டல் உலகில் பல்வேறு தடைகள் மனதளவிலான பாதிப்புகளை சிறுவர்களுக்கு பெரிதும் ஏற்படுத்துகின்றன. அவர்கள் நிகழ்நிலை ஊடகங்களை பாவனை செய்யும் நேரம், அதிலுள்ள நாட்டம், எதனை தேர்வு செய்து பார்வையிடுகின்றனர், பொருத்தமற்ற புகைப்படங்கள், காணொளிகள் அல்லது அவதூறான கருத்துக்களை பகிர்தல், தனிப்பட்ட விவரங்களை இணையத்தில் நிகழ்நிலையில் சமர்ப்பித்து மோசடி நிலைக்கு ஆளாகும் தன்மை என பல்வேறுபட்ட இடர்பாடுகளை நிகழ்நிலையில் சந்தித்து தன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கின்றனர்.
ஆய்வுகளின்படி சிறுவர்கள் வாரத்துக்கு சராசரியாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலாக இணையத்தை பயன்படுத்துகின்றனர். உங்கள் பிள்ளைகளுக்கு நிகழ்நிலையில் பொருத்தமானது எது, பொருத்தமற்றது எது என்பதை எடுத்து சொல்லுங்கள். நிகழ்நிலையில் அறிமுகமானவர்களின் நோக்கம் உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும் என கூறிவிட முடியாது. அவர்கள் உங்கள் பிள்ளைகளை ஏமாற்றி அவர்கள் வலையில் விழ வைப்பதற்கு பல்வேறு யுக்திகளை கையாள்கின்றனர். அவர்களின் நிகழ்நிலையில் செலவிடும் நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். அத்தோடு அவர்கள் நிகழ்நிலையில் எவ்வாறு பயன்படுத்துகின்றனர் என்பதை அவதானியுங்கள். உங்கள் பிள்ளைகளின் நிகழ்நிலை பாவனையை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் நீங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பது அவசியம். உங்கள் பிள்ளைகள் நிகழ்நிலையில் விளையாடுவதற்கு அடிமையாகும் பொழுது உடலளவிலும் மனதளவிலும் பாதிப்படைகின்றனர். அவர்கள் ஏற்படும் மாற்றத்தை மன ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கு அவர்கள் நண்பர்கள், பாடசாலைகள் மற்றும் வீட்டு சூழலில் எவ்வாறு நடந்து கொள்கின்றனர் என்பதை கவனிப்பது முக்கியமானதாகும். வீடியோ கேம்கள் சில சமயங்களில் சிறுவர்களை நிஜ வாழ்க்கையில் இருந்து தனிமைப்படுத்தும். உங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கையில் மாற்றத்தை அவதானித்து உள்ளீர்களா? அவர்கள் வயதுக்கு மீறி அப்பாற்பட்ட பொருத்தமற்ற பாலியல் நடத்தையில் ஈடுபடுதல், அவர்கள் வழமைக்கு மாறாக நிகழ்நிலையில் குறைவான நேரத்தை அல்லது கூடுதலான நேரத்தை இரகசியமாக பாவித்தல் போன்ற திடீர் மாற்றங்கள், அவர்களது மனநிலை, நடத்தை மற்றும் உணவு பழக்க வழக்கத்தில் மாற்றம், கல்வி மற்றும் பாடசாலை செயற்பாடுகளில் மந்த நிலையும் வரவில் ஒழுங்கின்மையும். மேலே குறிப்பிட்ட ஏதேனும் அறிகுறிகள் உங்கள் பிள்ளைகளிடம் வெளிப்பட்டால் உடனடியாக அவர்களுடன் கலந்துரையாடுங்கள். அவர்களின் வயதுக்கு உகந்த விடயங்களை பற்றி பேசுங்கள். இது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையிலான நல்ல நட்புறவை மேம்படுத்தும். உங்கள் பிள்ளை நிகழ்நிலை வன்முறையில் பாதிக்கப்பட்டிருந்தால் பிள்ளையினது உணர்வு மற்றும் உளவேதனை பற்றி கவனத்தில் கொள்ளுங்கள். அவர்களை தூற்றி குற்றம் சாட்டி கடுமையாக கண்டிக்காமல் உளநல ஆலோசகரிடம் உதவியை நாடுங்கள். நிகழ்நிலையில் பாதிப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள செயலிகள் மற்றும் கருவிகளின் தனி உரிமை பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்துங்கள். உங்கள் பிள்ளைகளின் உணர்வை புரிந்து கொண்டு அவர்களை எப்பொழுதும் மரியாதைக்குரியவர்களாக நடத்துங்கள். நிகழ்நிலையில் காண்பதெல்லாம் உண்மை இல்லை என்பதை சொல்லிக் கொடுங்கள். இலங்கையில் தற்போதைய சிறுவர் பாதுகாப்பு செயற்திட்டங்கள் மற்றும் நடைமுறைகள் கீழ்வருமாறு செயற்பட்டு வருகின்றன. இவை தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் பிற அரசாங்க மற்றும் தனியார் நிறுவனங்களால் முன்னெடுக்கப்படுகின்றன.
பள்ளி மாணவர் தூதுவர் திட்டம், ஸ்டூடெண்ட் அம்பாசிடர் ப்ரோக்ராம், ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது குழந்தை பாதுகாப்பு hotline child line telephone twenty four hours service, இலவச மற்றும் இருபத்தி நாலு மணி நேர சேவை, சிதுவெளி சித்தம் எனும் குறிப்பிடப்படும் சிறுவர் கலை ஓவியம் மற்றும் கார்ட்டூன்களுக்கான கலை போட்டி நிகழ்ச்சி, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் வழிகாட்டப்படும் பயிற்சி மற்றும் ஆலோசனை சலுகைகள், பகுதி துறைகளுக்கிடையிலான ஒத்துழைப்பு, ஆன்லைன் சைல்ட் அபியூஸ் ப்ரிவென்ஷன், இணையதள துன்புறுத்தலுக்கு எதிரான நடவடிக்கைகள், ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன் கேர், விசேட தேவையுடைய மாணவர்களை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் முன்னெடுக்கப்படும் புதிய திட்டமானது மாணவர்கள் வழியிலாக பள்ளி தளத்தில் சிறுவர் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றது. அத்துடன் மாணவர்களின் எண்ணிக்கையில் படி பள்ளியில் மாணவர் தூதுவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். தூதுவர்களுக்கு பயிற்சி, ஊக்க செயல்முறைகள், வழிகாட்டல்கள் போன்ற வழங்கப்படுகின்றன. மாணவர் தூதுவர்களை குழுக்களாக பிரித்து அதில் வயதுக்கு ஏற்ப பாதுகாப்பு செயற்பாட்டை மேம்படுத்துவதற்கும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் மாணவ குழுக்கள் தம்மை தொகுதி மூலமாக பிற மாணவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கும் போது அது சர்வசாதாரணமாக இலகுவாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பினை அளிக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களிடத்து கொண்டுள்ள கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய காரணமாக பிரச்சினையை வெளிப்படையாக வெளிப்படுத்தும் போது ஏற்படும் பயம் அவர்களின் ஏற்பட்ட பிரச்சனைக்கான உண்மை வெளிக்கொணர்வது சிக்கலாக அமையும். ஆகையால் மாணவ தூதுவர்களிடம் சமவயது குழுக்களுடன் பழகுவதன் காரணமாக அவர்களது பிரச்சனைகளை வெளிப்படுத்துவது இலகுவானதாக இருக்கும். பிள்ளைகளின் அறிவுக்கும் காட்சிப்புலத்திற்கும் தெளிவாக விளங்கக்கூடிய வகையில் அவரது அவசர நேரத்தின் போது தொடர்பு கொள்ள வேண்டிய முக்கிய நபர்கள் யார், தொடர்பிலக்கங்கள் எவை என்பதை பற்றி தெளிவுபடுத்துவது அவசியமானதாகும். தனது மிகவும் நெருக்கமான நம்பத்தகுந்த நபர்களிடம் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை வெளிப்படுத்துவது இங்கு பழக்கப்படுத்தப்பட வேண்டும். இருக்கின்ற தடைகளை எவ்வாறு முறியடிப்பது தொடர்பாகவும் தன்னால் முகம் கொடுக்க முடியாத சந்தர்ப்பத்தை எப்படி நீங்கிக் கொள்வது, அந்த இடத்திலிருந்து எவ்வாறு தப்பிப்பது தொடர்பாகவும் இத்தருணத்தில் சிறுவர்களை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு நேரும் பயம், அத்துமீறல், புறக்கணிப்பு போன்ற பிரச்சனைகளை தெரிவிக்கலாம். அனாமியஸ் பெயர் வெளிப்படுத்த தேவையில்லாத முறையில் புகார் அளிக்கலாம். அந்த தொடர்புகளுடன் இணைந்தால் பிரச்சனைக்குரிய நபர்களுடைய தகவல்கள் அனைத்தும் ரகசியம் பேணப்படும்.
சிதுவிலி சித்தம் சிறுவர் கலை ஓவியம் மற்றும் கார்ட்டூன் கலை போட்டிகள். சிறுவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் உரிமை குறித்த விழிப்புணர்வை கலை வழியாக ஊக்குவிக்கும் தேசிய போட்டியில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் பங்கு பெறலாம். மாணவர்களின் அறிவு புலமைத்துவத்தை அடையாளப்படுத்தி அவர்களுக்கான கல்வி வழிகொடுத்தல் மற்றும் அவர்களின் திறன் மற்றும் அடைவு தேர்ச்சிகளை கருத்தில் கொள்வதில்லை. இதன் காரணமாக அவர்களுக்கு ஆளுமை சார்ந்த பின்னடைவுகள் ஏற்படுவதுடன் பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் தன்மை, சகிக்கும் தன்மை, பகுத்தறிவுடன் செயற்படுதல், சமூகத்துக்கு ஏற்ப இசைவாக அடையக்கூடிய தன்மை அற்ற ஒரு தலைமுறையை உருவாக்கி கொண்டுள்ளோம். இதனால் சிறுவர்களின் மனநிலை சார் பின்னடைவுகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக தற்கொலை வீதம் புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் பார்த்தோமானால் இலங்கையில் பத்து வயது தொடக்கம் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே தற்கொலை முயற்சிகள் கடந்த ஐந்து ஆண்டு காலங்களில் அதிகரித்துள்ளன. யுனெஸ்கோவின் இலங்கை குறித்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் அறிக்கையின்படி மன அழுத்தம், பரீட்சை பயம், மீடியா அழுத்தம் மற்றும் குடும்ப சிக்கல் முக்கிய காரணிகளாக உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ரெண்டாம் ஆண்டின் தனிமையினால் ஒரு லட்சத்துக்கு எட்டு தொடக்கம் பத்து வயது சிறுவர்கள் தற்கொலைக்கு முயன்றுள்ளதாக தகவல்கள் காட்டுகின்றன. நிகழ்நிலை விளையாட்டுக்கள் உடல் மற்றும் மனதை மழுங்கடித்து மூளையில் மகிழ்ச்சிக்குரிய டொப்பமீனின் அளவை அதிகரிப்பதால் உள சமநிலை பாதிக்கப்படும். சிறுவர்களுக்கு அச்செயற்பாடு ஈடுபடுவதே உண்மையான மகிழ்ச்சியாக தோன்றும் அல்லது பழக்கமாகிவிடும் என்பதில் உள மருத்துவர்களின் கருத்தாகும். அவதானிக்க வேண்டிய பக்க விளைவுகளாக உளவியல் சீர்கேடுகள், தற்கொலை எண்ணங்கள், சமூக விலகல், தனிமை உணர்வு என்பன ஆகும். சிறுவர்களின் பிரச்சனையில் முக்கிய விடயம் மந்த போசணை ஆகும். வறிய குடும்பங்களின் பிள்ளைகள் ஒரு நேர உணவை கூட பெற்றுக்கொள்ளாது தனது படிப்பை தொடர்கின்றனர். உணவு பற்றாக்குறை காரணமாக குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி பாதிப்படைகின்றது. சுகாதார அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தரவின்படி ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் பதினேழு வீதமானவர்கள் உடல் எடை குறைவு ஏற்பட்டுள்ளது. பதினைந்து வீதமானவர்களுக்கு அலட்சியமான மூளை வளர்ச்சி காணப்படுகின்றது. கவனக்குறைவு மற்றும் தன்மை இழப்பு நிலைமைகளும் தொடர்கின்றன. இதனால் சிறுவர்களின் ஏற்படும் பின்னடைவுகள் பின்வருமாறு: கல்வி முறையில் பின்னடைவு, சுறுசுறுப்பின்மை, உடல் வளர்ச்சியில் குறைவு, தேவையற்ற நிகழ்நிலை பாதிப்புகளால் பாலியல் நாட்டம் மற்றும் பாதிப்புகள் சிறுவர்கள் மத்தியில் ஏற்படக்கூடும். குழந்தைகளிடம் உள்ள இயற்கை ஆர்வம் தவறான வழியில் வெளிப்படலாம். இதன் காரணமாக பாலியல் கல்வி பற்றிய அறிவை முறையாக அணுக வேண்டும். சமூக ஊடகங்களின் தாக்கத்தினால் ஏற்படும் பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள் பெற்றோர்கள் மூலம் அல்லது நம்பத்தகுந்த உறவினர்கள் மூலம் தீர்த்து கொள்ள வழிப்படுத்தல் சிறந்தது. இவ்வாறான பிரச்சனைகளை கண்டு கொள்ளாத பட்சத்தில் சிறுவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகலாம் அல்லது நன்னடத்தை பள்ளியில் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் ஏற்படும் விளைவுகளை பிள்ளைகளை அதிகரித்த பாலியல் ஈடுபாடு, மன உளைச்சல் மற்றும் நம்பிக்கை இழப்புக்கு ஆளாக்கும். சிறுவர்களின் மனநிலையை மேம்படுத்தும் தீர்வுகள் மற்றும் பரிந்துரைகள் சில பின்வருமாறு. மனநலம் சார்ந்த கல்வி பள்ளி மட்டத்தில் முன்னெடுக்கப்படல் வேண்டும். உளவியல் ஆலோசனைகள் மற்றும் மனநல ஆலோசகர்கள் மூலம் பயிற்றுவிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மூலம் உளவள துணை வழங்கல், ஊட்டச்சத்து நலத்திட்டங்கள் அமுல்படுத்தல், பாதுகாப்பு பரிசோதனை மற்றும் பாலியல் கல்வி முறைகளை வழங்குதல் என்பன மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூக தலைவர்கள் ஆகியோருக்கான சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான கருத்தரங்குகள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. பிள்ளை பராமரிப்பு, மனநலம் ஆலோசனை, சட்ட உதவி போன்ற வழங்கப்படுகின்றன. கல்வி அமைச்சு, காவல்துறையினர், சமூக நலன்துறை மற்றும் மருத்துவர்களுடன் இணைந்து குழந்தை பாதுகாப்பு வழக்குகள் கையாளப்படுகின்றன. குழந்தைகள் சமூக ஊடகங்களில் எதிர்கொள்ளும் ஆபத்துக்களை குறைக்கும் வகையில் விழிப்புணர்வு செயற்பாடுகள், பாதுகாப்பான இணைய உபயோகத்துக்கான வழிகாட்டல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறான பொதுமைப்படுத்தப்பட்ட பிரச்சனையை இலகுவான முறையில் தீர்த்து கொள்வதற்கு அரசாங்கத்தின் தேசிய சிறுவர் அதிகார சபையின் முன்னெடுப்புகளை அனைத்து பாடசாலைகளையும் உள்வாங்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து இந்த கட்டுரை பிரசுரிக்கப்படுகின்றது. இதற்கு முக்கியமாக செய்ய வேண்டியது என்னவென்றால் W W W dot child protection dot G O V dot L K என்னும் தேசிய சிறுவர் அதிகார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினை அணுகுவதன் மூலம் பாடசாலை மாணவர்கள் தூதுவருக்கான விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை பூர்ணப்படுத்தி தேசிய அதிகார சபையின் முகவரிக்கு அனுப்பி வைப்பதன் மூலம் பாடசாலையின் அனைத்து விதமான செயற்பாட்டிலும் சிறுவர் பாதுகாப்பு முக்கியத்துவம் கொடுப்பதுடன் மாணவர்களின் நலன் சார்ந்த விடயங்களையும் செயற்திட்டங்களையும் ஆண்டுதோறும் முன்னெடுக்க முடியும். இத்திட்டத்தினை இலங்கையில் காணப்படும் பதினேழு பாடசாலைகளிலும் மற்றும் திறந்த பல்கலைக்கழகங்களிலும் உள்ள மாணவர்கள் University Student Ambassador on Child Protection பல்கலைக்கழக மாணவ தூதுவர்களாக சிறுவர் பாதுகாப்பிற்கு அங்கீகாரம் பெற்று பிரதேச மட்ட ரீதியாக அனைத்து பாடசாலைகளையும் உள்வாங்குவதற்கு செயற்படுகின்றனர். இவர்களின் செயற்பாட்டை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சமூக ஊடகமாக முகப்புத்தகத்தில் அனைத்து பல்கலைக்கழகங்களும் University Student Ambassador on Child Protection என பெயரிட்டு தனது சமூக சேவையினை முன்னெடுத்து வருகின்றனர். அவர்களின் பதிவுகளை பார்வையிட்டு உங்கள் பாடசாலை சமூகத்திற்கான சிறுவர் நலனை மேம்படுத்த முடியும். ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன்ஸ் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விசேட தேவையுடைய சிறுவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பான தனிப்பட்ட அணுகுமுறைகளை அவர்களுக்கு ஏற்ற பயிற்சி, வழிகாட்டல் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. எல்லா சிறுவர்களும் பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் வாழவும் அவர்களின் உரிமைகள் காப்பாற்றப்படவும் செய்வது இந்த செயற்திட்டத்தின் குறிக்கோளாகும். நிகழ்நிலை துஷ்பிரயோகத்தினால் நீங்கள் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்த தெரியாத ஒரு பாதிக்கப்பட்டிருந்தால், பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருந்தால் அல்லது பாதிப்பை எதிர்கொண்டால் தாமதிக்காமல் கீழுள்ள அமைப்புகளை தொடர்பு கொண்டு உடனடியாக தெளிவுபடுத்துங்கள். தேசிய சிறுவர் பாதுகாப்பு ஆணையகம் மற்றும் மகளிர் சிறுவர் துஷ்பிரயோகம் தடுப்பு பணியகம் ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது. இந்த இலக்கம் இலங்கை முழுவதும் இலவசமாக இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் அமுல்படுத்தப்படும் சிறுவர் உதவி ஹொட்லைன் நம்பர் ஆகும். அத்துடன் இலங்கையின் அவசர தொலைபேசி இலக்கமாக ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஆனது அல்லது ஒன்று ஒன்று ரெண்டு நான்கு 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 இந்த மகளிர் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் தொடர்பெண்ணாக காணப்படுகின்றது. நன்றி.